ரயில் கப்பல் ரயில் போக்குவரத்து. ஆம், மிக நீண்ட நாட்களாக இலங்கை இந்தியா ஆகிய நாடுகளுக்கிடையில் தொடர்ந்த ஓர் போக்குவரத்து நடைமுறையே இது. இலங்கை இந்திய நாடுகளை தரை மற்றும் கடல் மார்க்கமாக இணைத்த மன்னார் ரயில் சேவையை மீண்டும் ஆரம்பிக்கும் நடவடிக்கை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் சேவை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் ரஞ்சன் அருண் பிரசாத்.
இந்தியாவின் தமிழகத்தையும் இலங்கையின் வடபகுதியையும் இணைக்கும் வகையிலான ரயில் போக்குவரத்து இன்றைக்கு 100 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இந்தியாவின் பாம்பன் பாலத்தின் ஊடாக ரயில் போக்குவரத்து நடவடிக்கைகள் 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்தியாவின் தனுஷ்கோடி வரை பாம்பன் பாலத்தின் ஊடாக பயணித்து பின்னர் அங்கிருந்து கப்பல் மூலம் இலங்கையின் தலைமன்னார் பகுதிக்கு வருகை தந்து அதிலிருந்து மதவாச்சி வரை ரயில் மூலம் பயணிக்கும் வகையிலேயே இந்த போக்குவரத்து நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த போக்குவரத்து நடவடிக்கைகள் 50 வருடங்கள் மாத்திரமே செயற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 1964ஆம் ஆண்டு வீசிய கடும் புயல் காற்று காரணமாக தனுஷ்கோடி பகுதி முற்று முழுதாக அழிவடைந்தது. அங்கிருந்த ரயில் தண்டவாளங்களும் முழுமையான அளவில் சேதமடைந்திருந்தன. இது மாத்திரமின்றி இலங்கையில் நிலை கொண்ட யுத்தம் தலைமன்னார் முதல் மதவாச்சி வரையான ரயில் சேவைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தமை மாத்திரமின்றி இலங்கையோடான போக்குவரத்திற்கும் தடங்களை ஏற்படுத்தியது. இந்த போக்குவரத்து சேவையின் மூலம் இலங்கை, இந்தியா ஆகிய நாடுகள் பல்வேறு நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்தமையினை யாராலும் மறுக்க முடியாது. கல்வி, தொழில் என பல்வேறு துறைகளினூடாகவும் தொடர்பினை பேணுவதற்கு இந்த போக்குவரத்து நடவடிக்கை பாரிய உதவிகளை வழங்கியுள்ளதாக நம்பப்படுகிறது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தருவதற்காக இந்த போக்குவரத்து நடைமுறை பயன்படுத்தப்பட்டது. எது எவ்வாறு அமைந்தாலும் இந்த போக்குவரத்து முறைமை மீண்டும் செயற்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற விதத்தை எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இதன் முதற்கட்டமாக கொழும்பு முதல் தலைமன்னார் வரையான ரயில் தண்டவாள பணிகள் தற்போது மிகவும் வேகமாக நிர்மாணிக்கப்பட்டு வருவதனை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ரயில், கப்பல், ரயில் போக்குவரத்து மீண்டும் இந்திய இலங்கை நாடுகளுக்கு இடையில் தொடர்பினை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை தற்போது எமதுள்ளங்களுக்கு தெளிவாக தெரிகின்றமை மகிழ்ச்சி அளிக்கிறது.
1914ஆம் ஆண்டு தலைமன்னாருக்கான ரயில் சேவை முதன் முதலாக நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தண்டவாளமே எனக்கு பின்னால் காணப்படும் ரயில் தண்டவாளம். இந்த ரயில் சேவை நாட்டில் ஏற்பட்டிருந்த யுத்த சூழ்நிலையினால் 1984ஆம் ஆண்டு முடிவடைந்திருந்தது. அதற்கு பின்னர் தலைமன்னாருக்கான ரயில் சேவை இடம்பெறாத நிலையில் இந்த ரயில் தண்டவாளங்கள் அனைத்தும் சேதமடைந்திருந்தன. எனினும் தற்போது நாட்டில் யுத்தமற்ற அமைதியான சூழ்நிலை நிலவுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ரயில் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. Newsfirst செய்திகளுக்காக தலைமன்னாரிலிருந்து ரஞ்சன் அருண் பிரசாத்.